ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். காவேரியும் விஜய் வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. ஃபங்க்ஷன்லாம் நேற்றே வந்து முடிஞ்சிருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கிளம்பி போகும்போது காரில் போகும்போது பேசிட்டு போகிறாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சுல ஃபங்க்ஷன் அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுலேயும் கங்காக்கா வந்தது தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாங்க, ஆனால் உங்களோட சிஸ்டர்ஸ் பாண்டிங் ரொம்பவே சூப்பராக இருக்குது, ஆனால் எனக்கு தான் நான் மட்டும் இப்படி தனியாக பிறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஏன் இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இப்படி எல்லோரும் நிறையா பேர் ஒன்றா இருக்கிறத பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு தம்பியோ தங்கச்சியோ இருந்திருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரி சரி விடுங்க, வேணா நீங்கள் என்னைய ஒரு தங்கச்சியை நினச்சிக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் வந்து காவேரியை பார்த்து முறைக்கிறாரு. என்ன பாஸ் முறைக்கிறீங்க, நம்மளுக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப்புமே இல்லை, அப்போ என்னை ஒரு தங்கச்சியாவது நினச்சிக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் உனக்கு எப்போவுமே காமெடி தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னது காமெடியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஆஃபீஸ் போயிடுறாங்க. ஆஃபீஸ் போய் கொஞ்ச நேரத்துக்குள்ள அங்கேருந்து நிவின் வந்து விஜயோட கேபின்குள்ளே வர்றாங்க. கேபின்குள்ளே வந்துட்டு உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ விஜய் வந்து வாங்க நிவின், அதான் நான் என்னடா இந்த ரெண்டு நாள் ஆளே காணோம் அப்படின்னு பார்த்தேன், வந்துட்டீங்களா கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, என்னை பார்த்தா என்ன உங்களுக்கு கிண்டலாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. என்ன வீட்டிலலாம் ஃபங்க்ஷன்லாம் நடந்துச்சா, நீங்கள் வந்து செமையாக செலிப்ரேட் பண்ணிங்களா அப்படின்னு சொல்லும்போது விஜய் கேட்குறாரு, அதான் வீட்டில் ஒரு ஸ்பை நீங்கள் வச்சுருக்கீங்களே, உங்களுக்கு எல்லா நியூஸும் அப்படியே வந்துடுமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஆமாம், இப்போ எதுக்கு இந்த ஃபங்க்ஷன்லாம், எப்படியும் இது ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜு, எதுக்கு இந்த தாலி பிரித்து போடுற கோர்க்கிற ஃபங்க்ஷன்லாம், எதுக்காக இதெல்லாம், நீங்கள் எந்த பிளானும் இல்லாமல் பண்ண மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. அதுக்கு விஜய் வந்து எந்த பதிலுமே சொல்லாமல் சிரிக்கிறாரு. ஆவுன்னா அப்படி சிரித்தா நீங்கள் வந்து நல்லவர் ஆயிடுவீங்களா, ஆமாம் எதுக்குன்னு எனக்கு காரணம் தெரியணும்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, காவேரி வந்து மஞ்சக்கயிறு போட்டிருந்தா அதனால் அதை வந்து தாலி செயினாக மாற்றலாம்னு சொல்லி தான், அது வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லும்போது நிவின் சொல்கிறாரு, காவேரி மேலே அப்படி என்ன உங்களுக்கு அக்கறை, காவேரி வாழ்க்கையை வந்து வீணாக்குனதே நீங்கள் தான், நீங்கள் என்ன இப்போ அக்கறைப்படுற மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. விஜய் சொல்கிறாரு, நான் ஒன்றும் அவள் வாழ்க்கையை வீணாக்கலை, அவளுக்கு வந்து பணம் தேவைப்பட்டுச்சு, அதனால நான் அதை கொடுத்தேன், எனக்கு வந்து அப்போதைக்கு எங்கள் தாத்தாவை சமாளிக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சு, அவள் நடித்து கொடுக்குறா அவ்வளோதான் அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. அதுக்கு நிவின் சொல்கிறாங்க, கல்யாணம்லாம் உங்களுக்கு வந்து ஒரு விளாட்டா போச்சுல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, இங்கே பாரு, இன்னும் வந்து 8 மாதம்தான், அது வரை கொஞ்சம் பொறுமையாயிரு, இப்படி அடிக்கடி என்னை மீட் பண்ணுற வேலை வச்சுக்கிற வேணான்னு சொன்னேன்ல, நேற்றே வந்து காவேரி பார்த்துட்டா, அன்றைக்கி வந்துட்டு போனதையே காவேரி வந்து பார்த்துட்டு எதுக்கு நிவினும் நீங்களும் தனியாக மீட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கா. இப்போ நீ மறுபடியும் வந்திருக்க, நான் தான் சொல்லி அவகிட்ட சமாளிக்க வேண்டியதாக இருக்குது, அவள் உன்கிட்ட ஏதாவது கேட்க போகிறாளா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு நிவின் சொல்கிறாரு, ஆமாம் அவளுக்கு வந்து நீங்கள் நகையெல்லாம் வாங்கி கொடுத்தீங்களா, நீங்கள் எதுக்கு அவளுக்கு வாங்கி கொடுக்குறீங்க நகையெல்லாம் சொல்லும்போது, அப்போ நீயா வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லை இப்போ வந்து இப்போதைக்கு நான் தான் அவளோட ஹஸ்பண்ட், அப்போ நான் தானே வாங்கி கொடுக்கணும், அதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அதோட நிவின் சொல்கிறாரு, இந்த மாதிரி நகையெல்லாம் வாங்கி கொடுத்து அவளை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? காவேரியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அவள் வந்து இந்த நகைக்கெல்லாம் அவள் ஆசைப்படவே மாட்டாள். இந்த நகையெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்தாப்புல உங்கள் மேலே அவளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும் நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது நிவின் வந்து இப்படி தப்பாக பேசிகிட்டு இருக்காரு விஜயை பார்த்து. விஜய் சொல்கிறாரு, நான் அவளுக்கு என் மேலே வந்து இன்ட்ரெஸ்ட் வரணும் அப்படிங்கிறதுக்காகலாம் நான் வாங்கி கொடுக்கல. அவள் வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் எங்கள் வீட்டில் நடக்கும்போது மொட்டை கழுத்தாக வந்து நிற்கிறது என்னால் பார்த்துட்டு இருக்க முடியலை, அதனால தான் நான் வாங்கி கொடுத்தேன். அந்த நகையை கூட நீ விருப்பப்பட்டால் எடுத்துகிட்டு போன்னு தான் நான் சொல்லியிருக்கேன்னு சொல்லும்போது, ஆமாம் அதை எடுத்துகிட்டு வந்து என்னோட அவள் வாழ்ந்துட்டு இருப்பாளா அப்படி நீங்கள் என்ன பேசுகிறீங்க, உங்களுக்கு எதாவது புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறான். அதுக்கு விஜய் வந்து பேசாமல் நம்ம மேலே தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியே அவர் பேசாமல் இருக்கார். அதுக்கு வந்து நிவின் சொல்கிறாரு, இந்த மாதிரிலாம் நீங்கள் நடந்துக்கிட்டால் அவள் வந்து உங்கள் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிச்சு இந்த 8 மாதம் முடிஞ்சோடனே உங்களோட இருப்பா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்குது, நீங்கள் நல்லா நாடகம் போடுறீங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் அடங்குறீங்களா, காவேரி மேலே எனக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லும்போது காவேரி வந்து உள்ளே வந்து வந்துடுறாங்க. ஆனால் வந்து விஜய்க்கும் நிவினுக்கும் தெரியலை. அவங்க டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு நிற்கிறாங்க. இவர் கத்தி கோவப்பட்டு காவேரி மேலே எனக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, ஓகேவா, இன்னும் 8 மாதம் கழித்து நான் அனுப்பிடுறேன், நீங்கள் ஒன்றும் டெய்லி இப்படி வந்து என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு காவேரி அப்படியே ஷாக் ஆகி போய் அடுத்து விஜய் சொன்ன அடுத்த வார்த்தையெல்லாம் அவளுக்கு வந்து காதுலே கேட்கல. காவேரி மேலே எனக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை அப்படின்னு சொன்னது மட்டும் காவேரிக்கு கேட்டுருச்சு. அப்படியே ஷாக் ஆகி போய் நிற்கிறாங்க. இப்போ விஜய்க்கு வந்து கொஞ்சம் கூட நம்ம மேலே ஒரு பிரியமே இல்லை, நம்ம வந்து ஒரு ஏழை பொண்ணுனால தான் இதையெல்லாம் நம்மளுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே நிற்கிறாங்க. நிவினையே அவங்க பார்க்கல, அப்படியே சிலையாகி அப்படியே வெளியவே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிவின் வந்து சொல்லிட்டு கிளம்புறாரு, இங்கே பாருங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க இதுங்க, காவேரிகிட்ட சும்மா சும்மா எதையாவது செஞ்சு காமிச்சு அவள் மனசில் எந்த ஆசையும் நீங்கள் வளர்க்கக்கூடாது, அவள் வரும்போது என்னோட காவேரியாக தான் திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிடுறாரு. காவேரி வந்து கொஞ்ச நேரம் வெளியவே நின்றுட்டு நிவின் போனதுக்கப்புறம் உள்ளே வர்றாங்க. எல்லாத்தையும் நான் கேட்டுகிட்டே அதுதான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் வந்து என்ன கேட்டுகிட்டு இருந்தேன், நீங்கள் சொன்னீங்களே என் மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை அப்படின்னு, அதை கேட்டுட்டு தான் இருந்தேன், அப்போ என் மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லையா உங்களுக்கு அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. காவேரியோட அந்த பதிலை வந்து விஜய் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. விஜய் அப்படியே முழிச்சிட்டு நிற்கிறாரு. அவரால் நிவின் கிட்ட வந்து இந்த மாதிரி ஃப்ராங்காக சொன்ன மாதிரி காவேரி கிட்ட ஓப்பனாக சொல்ல முடியலை. ஏன்னா அவர் மனசில் கண்டிப்பாக காவேரி இருக்கிறதுனால தான் எதுவுமே சொல்லாமல் நிற்கிறாரு காவேரியை பார்த்துட்டு. சரி சரி விடுங்க, உங்களை கஷ்டப்படுத்த நான் நினைக்கல, நிவின் ஏன் இப்படியே வந்து பண்ணிகிட்ருக்காரு, நான் அவர்கிட்ட வந்து நிவின்கிட்ட நான் தனியாக பேசுகிறேன்னு சொல்லும்போது, நீ எதுவும் நிவின்கிட்ட பேச வேணாம், இனிமேல் அவர் வரமாட்டார், இனிமேல் வந்து நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் இதாகவே இருப்போம், அவருக்கு அது பிடிக்கலன்னு நினைக்கிறேன், நான் உனக்கு எது செஞ்சாலும் அவருக்கு அது பிடிக்க மாட்டுது, இதனால் உனக்கு ஃப்யூச்சரில் நீ வந்து நிவினோட தான் இருக்க போகிற, அதனால் அது உன்னோட லைஃப் ரொம்ப பாதிக்கும், அதனால் நம்ம இனிமேல் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரியும் விஜயும் நேருக்கு நேரம் அப்படியே பார்த்துட்டு நிற்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு இப்படி தாங்க போகுது. யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோடு ரொம்ப பிடிச்சிருந்துச்சோ விஜயோட பதிலை யாரெல்லாம் எதிர்பார்க்கலையோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் ஆளுங்கிற பட்டனையும் அமுக்கி விடுங்க.